Welcome to Proud Hindu Dharma. Subscribe பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். நீ ஆரியன், நீ சூத்திரன், நீ திராவிடன், இப்படி குறிப்பாக தமிழகத்தில் சிலர் பிரிவினை வளர்ப்பதை பார்க்கிறோம். உண்மையில் ஆரியன் என்றால் என்ன, சூத்திரன் என்றால் என்ன, திராவிடன் என்றால் என்ன தெரிந்து கொள்வோம். மனு ஸ்மிருதி பாகம் 10. ஆரியன் என்பது சமஸ்கிருத சொல். அதற்கு தமிழில் பண்பு உள்ளவன் என்று பொருள். சூத்திரன் என்பதும் சமஸ்கிருத சொல். அதற்கு தமிழில் வேலையாள் என்று பொருள். ஆங்கிலத்தில் எம்ப்ளாயி. திராவிடன் என்பதும் சமஸ்கிருத சொல். யார் திராவிடன் தெரிந்து கொள்வோமா? மனுஸ்மிருதி. தர்மத்தை காத்து உயிர் பயம் இல்லாமல் அதர்மத்தை எதிர்த்து மக்களை அவர்கள் செய்யும் தொழிலில் தர்மம் மீற விடாமல் வாழ வழி செய்து தானம் செய்து கொண்டு வாழ வேண்டும் என்பது க்ஷத்ரியனுக்கு விதிக்கப்பட்ட தர்மம், அதாவது சட்டம். வேத தர்மத்தில் வாழ்ந்து வேத தர்மத்தை சொல்லிக் கொடுத்து பூஜை செய்து கொண்டு பூஜை செய்து கொடுத்து தானம் வாங்கி கொண்டு தானம் கொடுத்து கொண்டு வாழ வேண்டும் என்பது பிராமணனுக்கு விதிக்கப்பட்ட தர்மம், அதாவது சட்டம். தர்மம் மீறாதபடி வியாபாரம் செய்து கொண்டு நிலங்கள் வாங்கி விவசாயம் செய்து கொண்டு பசுவை வளர்த்து காத்து கொண்டு வாழ வேண்டும் என்பது வைசியனுக்கு விதிக்கப்பட்ட தர்மம், அதாவது சட்டம். சில சமயங்களில் உண்மையான க்ஷத்ரிய அரசர்களுக்கு தர்மத்தை மீறுபவர்களும் பிறந்து விடுவார்கள். ஊருக்கு உதவாதபடி உடல் பலத்தில் மட்டும் பெருமை கொண்டு எந்த தான தர்மமும் செய்யாமல் மக்களையும் கவனிக்காமல் தனக்கு பிடித்த விளையாட்டு குடி என்று இருப்பார்கள். இவர்கள் அரசனாக தகுதி இல்லாதவர்கள். அதே போல பிராமண குலத்தில் பிறந்தும் பிராமண தர்மத்தில் இல்லாமல் இருப்பார்கள். அதேபோல் நல்ல வைசியனுக்கு பிறந்தும் சில பிள்ளைகள் வியாபாரத்தில் விஞ்ஞான ஊழல் செய்து கொண்டு நிலங்களை அபகரித்து கொள்ளைக்காரன் போல பணம் சேர்த்து கொண்டே போவார்கள். இது போன்ற தருதலை பிள்ளைகளை பாரத தேசத்தில் ஒரு இடத்தில் மல்லன் என்றும் தமிழகம் போன்ற இடங்களில் திராவிடன் என்றும் அடையாளப்படுத்தி அழைத்தனர். அரசானாக தகுதியில்லாத, தர்மத்தில் ஆசையில்லாத, வியாபாரத்தில் ஏமாற்றிக் கொண்டும் நிலத்தை அபகரித்து கொண்டு வாழ்ந்த இவர்கள் குஸ்தி போன்ற விளையாட்டுகளிலும் ஈடுபட்டனர். இந்த கூட்டமே திராவிடன் என்று அழைக்கப்பட்டனர். இந்த மல்லன் மற்றும் திராவிட கூட்டத்தையும் மற்ற உண்மையான க்ஷத்ரிய, வைசிய, பிராமணர்களோடு சேர்த்து க்ஷத்ரிய அரசர்கள் காப்பாற்றினர். கம்சன் என்ற க்ஷத்ரியன் 10 வயது கண்ணனை மதுராவுக்கு அழைத்தபோது உடம்பை வளர்த்து கொண்டு ஊருக்கு பிரயோஜனமில்லாமல் இருந்த 2 மல்லர்களை அழைத்து குஸ்தி போட்டு கொலை செய்ய சொன்னான். ஸ்ரீ கிருஷ்ணனும் பலராமனும் இந்த மல்லர்களை கொன்றனர். இதேபோல தமிழக பகுதியில் திராவிடன் என்று அழைக்கப்பட்ட இந்த கூட்டத்தை காப்பாற்றியது நம் சேர சோழ பாண்டிய பல்லவ க்ஷத்ரிய குல அரசர்களே. திராவிடன் யார் என்ற கேள்விக்கு பதிலை தோலுரித்து காட்டும் ஒரே நூல் மனு ஸ்மிருதி மட்டுமே.
திராவிடன் யார் என்று தோல் உரித்து காட்டும் மனு ஸ்மிருதி பாகம் 10ஐ யாருமே படித்துவிடக்கூடாது என்பதால்தான் நாங்கள் திராவிடர்கள் என்று இப்போது பிரிவினைக்காக பேசித் திரியும் கூட்டம் எதிர்க்கிறது. அனைவரும் மனு ஸ்மிருதி 10வது பாகத்தை படியுங்கள். திராவிடன் யார் என்று மனு ஸ்மிருதியில் சொல்லப்பட்டுள்ள ஸ்லோகம் இதோ. இரு பிறப்பாளர்கள் என்று அழைக்கப்படும் வைசியன், சத்திரியன், பிராமணன் போன்றவர்கள் அவரவர் வர்ணத்தில் உள்ள பெண்ணையே மணந்து கொண்ட பிறகும் அந்த வர்ணத்தின் குணத்தோடு இல்லாமல் அவரவர்களுக்கு விதிக்கப்பட்ட தர்மத்தை கடைபிடிக்காமல் இருந்தால் அவர்களை விராத்தியர்கள் என்று அறிய வேண்டும். இவர்கள் காயத்ரி மந்திரம் சொல்ல தகுதி அற்றவர்கள் ஆகின்றனர். அப்படிப்பட்ட விராத்தியனுக்கு பிறக்கும் பிள்ளைகள் பாரத தேசத்தில் சில இடங்களில் ஜல்லன் என்றும், சில இடங்களில் மல்லன் என்றும், சில இடங்களில் நிச்சிவிரன் என்றும், சில இடங்களில் நடன் என்றும், சில இடங்களில் கரணன் என்றும், சில இடங்களில் கசன் என்றும், சில இடங்களில் திராவிடன் என்றும் பலவாறு அழைக்கப்படுகிறார்கள். வர்ண குறைபாட்டினால் உருவான ஒரு ஜாதியே திராவிடன். இவ்வாறு மனு ஸ்மிருதி பாகம் 10 சொல்கிறது. நன்றி. மீண்டும் இதுபோன்ற ஆதாரபூர்வமான ஸ்லோகங்களோடு அதன் அர்த்தத்தோடு நாம் சந்திக்கலாம்.